உள்ள நான் தான் உங்க கண்ணு ஒண்ணு மட்டும் கேட்டுக்க. சுவிட்சர்லாந்துல 40,267 பேர் இருக்கிறாங்க, அதாவது தமிழ் மக்கள். அதுலயும் 10,257 பேரு சும்மா இருக்காங்க. 6,880 பேரு டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. 4,567 பேரு Facebook account வச்சிருக்காங்க. இப்படி கணக்கு கணக்கு சொல்லிட்டே போலாம். இந்த படத்தை பார்க்க வர்றவங்க 1,200 பேருக்கு மேல இருக்கணும். ஏன்னா நான் சொல்றேன், வரட்டா?
வணக்கம். 3ஆம் தேதி மார்ச் இந்த படம் மாறுதடம் ஆஃப்ட்ரிங் தியேட்டரில் ஓடுது. நிச்சயமாக நீங்களும் வரணும், உங்கள் சப்போர்ட் கொடுக்கணும். ஏன்னா இது உங்கள் பிள்ளையின் முயற்சி. நீங்கள் தான் எங்களை வளர்த்து வைக்கணும். ஸோ உங்களை ரொம்ப எதிர்பார்க்குறேன்.
உங்களை என்னதான் செஞ்சுருக்காங்கன்னு படத்தில் வந்து பாருங்க.
என்னுள்ளே தோன்றுகின்ற எண்ணங்களை சொல்லவா, எல்லாமே அன்பு ஏனும் ஆழம் கூட்டி செல்லவா.
3ஆம் தேதி நம்ம படம் வாரீங்க பார்க்க.
தமிழ் மக்களே, இது உங்களோட படம், நீங்கள் எல்லாரும் வாரீங்க.
Hi boys and girls, அம்மா அப்பா, லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், 3ஆம் தேதி வாங்க. இது எங்கள் படம் இல்லை, உங்களோட படம்.
3ஆம் தேதி மார்ச் மாறுதடம் பிரீமியருக்கு எல்லாரையும் சந்திக்கணும்.
ஏ மேலே பார், கீழே பார், அங்கே பார், இங்கே பார், நம்ம படத்தை வந்து பார்.
கட்டாயம் பார்க்கணும். ஐயா உன்னை தூக்கி கொண்டே நான் போறேன். வாராசா.
நீங்க?